ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, தங்க நகை அதிகம் சேருவதற்கும் அடகு நகையை சீக்கிரமாக மீட்பதற்கும் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரம் என்ன, இந்த பரிகாரத்தை எந்த நாளில் செய்ய வேண்டும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். தங்க நகை அதிகமாக வாங்கணும், முக்கியமா அடகு வைத்திருக்கின்ற நகையை சீக்கிரமா மீட்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு எண்ணம் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில பணத்திற்கும் தங்கத்திற்கும் அதிக மதிப்பு இருக்குன்னே சொல்லலாம். நம்ம கிட்ட இருக்கிற தங்க நகை அடகு போயிருக்கும். ஆனா அதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக அடமானத்திற்கு போயிருக்கிற அந்த நகையை நம்ம மீட்க முடியாமலேயே இருக்கும். அதற்கு வட்டி மட்டுமே நம்ம கட்டிக்கிட்டு இருப்போம். புதியதாக தங்கத்தை வாங்குவதற்கும் அடகு நகையை மீட்பதற்கும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்யணும். அது வளர்பிறை அஷ்டமி நாள்ல தவறாமல் செய்யுங்க. இன்றைய பதிவு வளர்பிறை அஷ்டமி நாளுக்கு உண்டான பதிவு. இன்று வளர்பிறை அஷ்டமி. இந்த பதிவை நீங்க எப்பொழுதெல்லாம் பார்க்கின்றீர்களோ அப்பொழுது வளர்பிறை அஷ்டமி எப்பொழுது வருது அப்படின்றத நீங்க குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மாதம் மாதம் வளர்பிறை அஷ்டமி பதிவு நான் கொடுப்பேன், தேய்பிறை அஷ்டமி பதிவும் கொடுப்பேன். அதுல எந்த ஒரு வழிபாட்டை பண்ணணும்னு சொல்லுவேன். இன்றைய தினம் வளர்பிறை அஷ்டமிக்கு உண்டான வழிபாட்டை தான் பார்க்க போறோம். அதனால ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமி அன்றும் தவறாமல் இதை நீங்க செய்யுங்க. சீக்கிரமா உங்களுக்கு அடகு நகையை மீட்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். தங்க நகையும் நீங்க வாங்கலாம். தங்கத்தை நம்ம குரு பகவானாகவும் நகையை சுக்கிர பகவானாகவும் நம்ம சொல்லுவோம். யார் ஒருவருக்கு குரு சுக்கிர பகவான் சேர்க்கை இந்த இரண்டு சேர்க்கையும் இருக்கின்றதோ அவர்களுடைய வாழ்க்கையில தங்க நகை அதிகமாக சேருங்க. அதே மாதிரி தாங்க நீங்க தங்க நகையை வாங்கும் பொழுதும் சில விஷயங்களை நீங்க தவறாமல் செய்யணும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். தங்க நகை அதிகமாக சேருவதற்கு சொர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு தவறாமல் நீங்க பண்ணலாம். இதை நீங்க வளர்பிறை அஷ்டமி நாள்லையும் செய்யலாம், தேய்பிறை அஷ்டமி நாள்லையும் செய்யலாம். இரண்டு நாளுமே நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். மாதத்தில் 2 முறை வரும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். தேய்பிறை அஷ்டமி நாள்னா ராகு காலத்துல பண்ணுங்க. வளர்பிறை அஷ்டமி நாள்னா எப்பொழுது வேணாலும் பண்ணலாம். உங்க வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கின்ற சொர்ணாகர்ஷ்ண பைரவர் கோவிலுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா எல்லா sivan கோவில்கள்லையும் பைரவர் இருப்பாரு. அங்கு போயிட்டு பூசணிக்காய் வாங்கிக்கோங்க.
பூசணிக்காய் கோவிலுக்கு வாசல்லே விற்பாங்க, அப்படி இல்லைன்னா கடையில வாங்கிட்டு போங்க. சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு முன்பாக இந்த பூசணிக்காய் தீபம் நீங்க ஏத்தணும். இரண்டாவது வெட்டிக்கோங்க, அதுல இருக்கின்ற விதைகளை எடுத்துக்கோங்க. சுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இலுப்பை எண்ணெயை ஊற்றி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏத்தணும். இலுப்பெண்ணெய் பூஜை கடைகள்ல கிடைக்கும், மஞ்சள் திரியும் பூஜை கடைகள்ல கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இதற்கப்புறமா ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு கற்கண்டு, அப்படி இல்லைன்னா கற்கண்டு சாதத்தை நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். இது நெய்வேத்தியமா வைத்து விட்டு தங்கம் அதிகமாக சேரணும், அடகில் இருக்கின்ற நகையை தங்கத்தை சீக்கிரமா திருப்பணும் அப்படின்னு மனதார சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வேண்டிக்கோங்க. சொர்ணாகர்ஷ்ண பைரவர் கோவில் இருந்தா போங்க, அப்படி இல்லைன்னா எல்லா கோவில்கள்லையும் கால பைரவர் இருப்பாரு. அவர் சன்னதிக்கு முன்பாக இந்த பூசணிக்காய் தீபத்தை ஏத்துங்க. இப்படி நீங்க ஏற்றி கொண்டு வரும்பொழுது கண்டிப்பாக தங்கம் வாங்குகின்ற யோகம் கிடைக்கும். கோவில்ல வழிபாடு செய்துட்டோம், பூஜை அறையில என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்றத இப்பொழுது சொல்லிடுறேன். பூஜை அறையில சாதாரணமாக நீங்க என்ன பண்ணுங்க, நெய் தீபம் 2 ஏத்துங்க. பூசணிக்காய் தீபம் பூஜை அறையில ஏத்த வேண்டாம். இது உங்களுக்கு முழு பலனையும் பெற்றுத்தரும். சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படம் இருந்தால் அவருடைய படத்திற்கு முன்பாக சிவப்பு மலர்கள் போட்டு, வாசனையான மலர்கள் மல்லிகை பூ போட்டு நீங்க 2 நெய் தீபம் ஏத்துங்க. வீட்டில் வழிபாடு செய்வதாக இருந்தால். படம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்க 2 நெய் தீபம் ஏத்துங்க. இது உங்களுக்கு பைரவரை வழிபாடு செய்த பலனை பெற்றுத்தரும். தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமியில சொர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு பண்ணுங்க. வளர்பிறை அஷ்டமி நாள்லயும் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு பண்ணுங்க. தேய்பிறை அப்படி இல்லைன்னா வளர்பிறை நாட்கள்ல, தேய்பிறை அப்படின்னும் போது ராகு கால நேரத்துல வழிபாடு பண்ணுங்க. கோவிலில் இந்த வழிபாடு செய்யும் பொழுது தீப தீப ஆரத்திகள் கண்டிப்பாக காமிப்பாங்க. அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுங்க. சொர்ணாகர்ஷ்ண பைரவரை மனதார நினைங்க. ஓம் சொர்ணஸ்ட்ரஜே நமக, ஓம் சொர்ணஸ்ட்ரஜே நமக, ஓம் சொர்ணஸ்ட்ரஜே நமக. இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க. இதை சொல்லிக்கொண்டு நீங்க சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வேண்டும் பொழுது உங்களுக்கு தங்கம் வாங்குகின்ற யோகம் அதிகமாக கிடைக்கும். தங்க நகையும் அடகு போகாது, அடகுன்னு வைத்த நகையும் சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சேரும். நகையில் இருக்கின்ற தோஷங்கள் நீங்குவதற்கு நகை வாங்கின உடனேயே சில முக்கியமான விஷயங்களை செய்யணும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத ஏற்கனவே நான் பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவு நம்ம சேனல்ல தெய்வீக எண்ணங்கள்ல இருக்கு, அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவின் ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருந்தேன், இன்று வளர்பிறை அஷ்டமி அப்படின்னுட்டு. இன்று இரவு 12 மணி வரைக்கும் வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கின்றது. தவறாமல் அனைவரும் இந்த தீபத்தை கோவில்ல ஏற்றுங்க.
பூசணிக்காய் தீபத்தை கோவிலில் ஏற்றி உங்களுடைய வேண்டுதல்கள் வைங்க. கண்டிப்பாக கடன் தொல்லையும் நகை அடகு வைத்த நகையும் சீக்கிரமா மீட்பீங்க, புதிய நகையும் வாங்குவீங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. நல்ல பலன் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சொர்ணஸ்ரஜே நமக இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு நகை வாங்குகின்ற யோகம் கண்டிப்பாக சேரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் உங்களுக்கு பதிவுகள் கொடுத்து கொண்டே இருக்கேன். 2 பதிவுகள் தரேன் தினமும். அது எல்லாமே பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுடைய பூஜை கேள்விகளுக்கும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கும், அதாவது அவர்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.